இப்ப அவங்க அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துங்கப்பா. என்னால எல்லாம் வச்சு என்னால பார்க்க முடியாது. அன்னைக்கு அவங்க வந்து இளமையா இருந்தாங்க, பிராயமா இருந்தாங்க, வீட்டுல பிள்ளைகளை பாத்துக்கிட்டாங்க. நான் வீட்டு வேலை செய்ய எடுக்க வைக்க கொஞ்சம் கூட மாட ஹெல்ப்பா இருந்தது. இப்போ எதுக்கு எடுத்தாலும் என்னால முடியல முடியல முடியல. நீயே பண்ணிரு, நீயே செஞ்சிரு, நீ அதுவும் நீயே பாத்துரு, பிள்ளைகளையும் நீயே பாத்துக்கோ, பிக்கப் டிராப்பையும் நீயே பாத்துக்கோ, எல்லாத்தையும் என் தலையிலேயே வச்சு அடிக்கிறாங்க. எனக்கு என் பிள்ளைகளை பாப்பனா, வீட்டை பாப்பனா, உங்க அம்மாவை பாப்பனா, இதான் எனக்கு வேலையா? இதுக்குதான் என்னைய நீங்க கல்யாணம் கழிச்சு கூட்டு வந்திருக்கீங்களா? எனக்கு என் பிள்ளைகளும் அவங்க எதுக்கு எடுத்தாலும் முடியல முடியல முடியலன்னு சொல்லிட்டு என் பாட்டு இருந்துக்கிறாங்க. என்னால எல்லாம் உங்க அம்மா வச்சு என்னால பார்க்க முடியாது. நீங்க முதியோர் இடத்துல கொண்டு போய் சேருங்க, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அங்க எவ்வளவு காசு கேக்குறாங்களோ அதை கூட கொடுத்துட்டு போயிடலாம். அதுக்காக அவங்களெல்லாம் வச்சு என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. புரியுதா?
கொஞ்சம்
நீங்க நீங்க வந்து அவங்கள கொண்டு போய் சேருங்க.
கொஞ்சம் பொறுமையா இரு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ம்?
என்னத்தை அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு?
வயசு காலம் அவங்க அப்படிதான் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க. நாளைக்கு நமக்கும் வயசாகும், நமக்கும் நம்ம பையனும் இருக்கான்.
அதுக்கு நான் என் பிள்ளைகளையும் பார்த்து நான் கஷ்டப்படணும், உங்க அம்மா அப்பாவையும் பார்த்து கஷ்டப்படணும். இதுக்குதான் எங்க வீட்டுல என்னைய உங்களை அனுப்பி வச்சிருக்காங்களா?
சரி, நான் எங்க அம்மாட்ட பேசி பாக்குறேன், என்ன சொல்றாங்க என்னன்னு நான் பேசி பாக்குறேன். கொஞ்சம் பொ-
உங்க அம்மாட்ட பேசி பாக்குறேன் எடுக்கிறேன்னா இப்ப இதுக்கே நீங்க ஒரு வருஷத்தை கொண்டு போறதுலாம் முடியாது. பேசி பாக்குறீங்க, நாளைக்கே கொண்டு போய் சேர்க்கறீங்க.
கொஞ்சம்
என்னால முடியாது. என்னால இப்படி நீங்க பேசி பாக்க பேசி பாக்க பேசி பாக்கன்னு சொல்லிட்டு எவ்வளவு நாள் பேசி பார்த்துட்டு இருப்பீங்க?
கொஞ்சம் பொறுமையா இரு, நான் சொல்றதை கேளு. கொஞ்சம் பொறுமையா இரு, நான் நான் பேசி பாக்குறேன்.
எப்போன்னு எனக்கு முடிவு சொல்லுங்க. எப்ப கொண்டு போய் சேர்க்கறீங்க?
நாளைக்கு நம்மளும் வயசாகும்.
எப் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. எப்ப கொண்டு போய் நீங்க சேர்ப்பீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. நான் ரெண்டு மூணு இடத்துல முதியோர் இல்லத்துல எல்லாம் நான் எல்லா இடத்துலயும் விசாரிச்சுதான் வச்சிருக்கேன். பேமெண்ட் எவ்வளவு, எங்க என்ன ரேட்டு என்னென்ன எல்லாமே விசாரிச்சிருக்கேன். எங்க பேமெண்ட் உங்களுக்கு ரொம்ப பேமெண்ட் நீங்க எங்க நான் நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நிறைய பார்த்து தான் வச்சிருக்கேன். அந்த மாதிரி நம்ம பார்த்து சேர்த்துட்டு பேசாம நம்ம நிம்மதியா இருப்போங்க நம்ம வீட்டுல, நம்ம பிள்ளைகளோட. நான் பிள்ளைகளை பாப்பனா இல்ல அவங்க முடியல முடியலன்னு அவங்க சோக்காடை போட்டு நான் பாத்துட்டு இருப்பேனா? எனக்கு இதான் வேலை, வேற வேலை இல்லையா?
கொஞ்சம் சரி, எங்க அம்மாட்ட பேசி பாக்குறேன்.
சரி, எங்க அம்மா பேச
கொஞ்சம் பொறுமையா இரு, நான் கேட்டு அம்மாட்ட பேசி பாக்குறேன்.
அப்பா, நான் வந்து உங்க ரெண்டு பேரும் முகியத்தை போய் சேர்த்துருவாப்பா. அப்புறம் நாளைக்கு நான் சந்தோஷமா இருப்பேன்.
பாத்தியாடி, பிள்ளைகள் முன்னாடி எது பேசணும் பேசக்கூடாதுன்னு இருக்கு தெரியல. அன்னைக்கு அ- அவங்களுக்கு, நாளைக்கு நமக்கு. பாத்தியா நம்ம பிள்ளை என்ன சொல்றான்னு?
சாரிங்க, என்னை மன்னிச்சிருங்க.
சரியா? இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைன்னா வாழ க- கத்துக்கோ. நல்லது கெட்டது கூடுதல் குறைவு எல்லாமே நடக்கும். இன்னைக்கு நம்ம குழந்தைங்க முன்னாடி நம்ம பேசுறதுதான் நாளைக்கு நான் அதுங்க வ- மனசுல ஆழமா பதியும். இன்னைக்கு அவங்களுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு. என்ன ப- என்ன பேசுறான் பார்த்தல குழந்தை.
புரிஞ்சுதுங்க, என்னை மன்னிச்சிருங்க. நான் இனிமே அப்படி பேச மாட்டேன். தப்புதாங்க, என்னை மன்னிச்சிருங்க.